வந்துடுவாங்க.
கரண்ட் இல்லை, அப்புறம் வீடு இல்லை, வாசல் இல்லை.
ஆ
இருந்து துரத்துவாங்க, அந்த பக்கம் துரத்துவாங்க.
ஆ
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து எங்களுக்கு வீடு, இடம், வீடு எங்களோட பெரியவங்களோட முடிஞ்சது.
எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆ பெரியவங்களோட முடிஞ்சுதா?
ஆமாம், பொழுது வரைக்கும் கஷ்டப்படலாம்.
ஏன்னா ஆ
என்னால் முடியும், 2000 சம்பாதிக்க முடியும். எங்கள் 10 தலைமுறை இதே தொழில், ஊசி பாசி தொழில்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த தொழிலெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அவங்க ஆ ஆ
இது எங்களோட நின்றுடுச்சு, அவ்வளோதான்.
அதான்.
நாங்களும் தான் பின்னணும், எங்களை தவிர வேறு யாரும் பின்னுறது இல்லை.
ஆஹா இது ருத்ராட்ச காய்ங்களா?
ஆமாங்க,
பழந்த இழந்த பழம் இது மாதிரி இருக்கு.
இதெல்லாம் ஒரிஜினல்.
ஆஹா ஒரிஜினல் நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்கம்பாங்க.
நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேங்க, இங்கே பாருங்க, இது அப்படியே ஒட்டிக்கும்.
குன்னத்தூர் சந்தையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஒரிஜினல் கருங்காலி மலை எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்ப அரிதாக பார்க்கவே முடியாது இந்த மாதிரி ஊசி, இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா விற்றுட்ருக்காரு சந்தையில். சரி, நம்ம வித்தியாசமாக ஒரு பதிவு போடுவோமே அப்படின்ட்டு தான் சரி அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருக்கோம்.
இதெல்லாம் எப்போ வித்தியாச பொருளுங்க இது. இப்போ எப்போ வராத பொருள் இது.
எப்பவும் வராதுங்க.
எங்களோட இது இந்த தொழில் ஊசி பாசி எங்களோட பெரியவங்களோட முடிஞ்சது.
ஆ பெரியவங்களோட முடிஞ்சுதா?
ஆமாம், இருக்குதுங்க.
அப்புறம் பசங்க உங்களுக்கெல்லாம் சொல்லித்தரல.
ஆமாங்க, பசங்க எல்லாம் படிக்கிறாங்க, வேற பிள்ளைங்க படிக்கிறாங்க, எல்லாம் வேறு தொழிலுக்கு போயிடுவாங்க.
ஆ ஆ
அவங்க
எல்லாம் என்ன படிக்கிறாங்க பசங்க?
10வது படிக்கிறாங்க, 8வது படிக்கிறாங்க, 9வது படிக்கிறாங்க.
சரி சரிங்க. ஆ
பிள்ளைங்க காலேஜ் எல்லாம் படிச்சிருக்கிறாங்க.
காலேஜில் படிக்கிறாங்க, பரவாயில்ல.
தங்கச்சி பிள்ளைலாம் காலேஜ் படிச்சிருக்கிறாங்க.
சரி சரிங்க. நல்லா கவர்மெண்ட்டில் நல்லா உதவி செய்யுதுங்க.
ஆனால் வேலை கூப்பிட்டாங்க, போகாமல் சம்பளம் ஜாஸ்தி இல்லாமல் இதே தொழில் பண்ணி இந்த கறி மசாலா தொழில், இந்த மல்லி செலவு அது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ அதான் அதான் அதாங்க. ஆ அதான் அதான்.
அவங்களுக்கு நல்ல சம்பளம் வந்தால் போவாங்க.
சரி சரிங்க.
50 50 50 ரூபா
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்ஜினியரிங்லாம் படிக்க வச்சுருக்கீங்களா திருப்பத்தூரில்?
இன்ஜினியர் படிச்சு இருக்கிறார்.
ஆ உங்களுக்கு சொந்த வீடெல்லாம் எங்கே இருக்குங்க? சொந்த வீடு ஈரோட்டில் தான் இருக்கீங்களா?
சொந்த ஊர் ஈரோடு. ஈரோடு வியாபாரம் பண்ணுற அப்படியே அடிங்க
சரி. இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளெடுக்கி, நகைவெட்டி, கீ செயின் சந்தையில் நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு இவர்கிட்ட வாங்கிட்டு இருக்காரு. ஆ இதெல்லாம் நீங்கள் தயாரிக்கிறதா இல்லை வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா?
தாண்டி வர்றதாங்க.
ஆ நீங்கள் தயாரிக்கிறது எதாவது கோன் வச்சு நீங்களே செஞ்சுருவீங்களா?
கோணி ஊசி அந்த பொருள் மட்டும்தான் இது.
ஆ
முள் வாங்கி
ஆ
இதெல்லாம் காசு போய் வாங்கி வர்றாங்க. இந்த ஐயப்பன் மாலை ஒரிஜினல் இது.
இதெல்லாம் ஒரிஜினல் கருங்காலியா? ஒரிஜினல் கருங்காலி மாலைங்களா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரிஜினல்.
ஆஹா ஒரிஜினல் நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்கம்பாங்க.
நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேங்க.
ஆ ஆனால் வெயிட் இல்லை, ரொம்ப லேசாக தான் இருக்கு.
ஒரிஜினல் மறந்தாங்க.
ஆ இது என்னென்ன டெஸ்ட் பண்ணுவீங்க ஒரிஜினலுக்கு?
இது ஒரிஜினல் மரம். ஒரிஜினலுக்கு இது உரிச்சு பார்க்கலாம், இல்லைன்னா அது வந்து தண்ணியில் போட்டு பார்க்கலாம்.
ஆ ஓ தண்ணியில் போட்டு பார்க்குற, உரசி பார்க்குறது தான். ஆ நீங்கள் உங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கு இது பண்ணி காட்டுவீங்களா?
ஆமாம், தண்ணியில் போட்டால் இந்த கலர் வரும்.
டெஸ்டெல்லாம் பண்ணியே கொடுப்பீங்க?
ஆமாம், இது வந்து உரிச்சு காட்டுவோம்.
ஆஹா இதில் டூப்ளிகேட் உங்கள்கிட்ட இருக்கா?
இது இருக்கு கல், சாலிகிராங்கல்.
ஓ இதான் டூப்ளிகேட்டு. ஆ நல்லா வெயிட்டாக இருக்கு.
சாலிகிரான்னா சிவன் கல் செய்கிறாங்கல்ல, சாலிகிராம்.
ஓ சிவன் சிலை. ஆமாம் ஆமாம் ஆமாங்க, சிவன் சிலை செய்வாங்க அந்த மாதிரி.
இது வந்து வெள்ளியோ உரைச்சா பிடிச்சிக்குவோம் அப்படியே.
ஆஹா.
எங்கள் அம்மாவும் இல்லையோ
எதை உடச்சாலும் அதில் அப்படியே பிடிச்சிக்குங்கிறீங்க.
அப்படியே பிடிச்சிக்குவோம். இங்கே பாருங்க, இது அப்படியே ஒட்டிக்கும்.
அதான் அதான் அதான்
இது சாலிகிராம்னு சொல்லுவாங்க.
அதான் அதான் எதை தளைஞ்சாலும் அதோட தன்மை அதில் ஒட்டிக்கும்.
ஆமாம், அது வரும் கல் சிவநாட்டமே.
ஆ ஆ சிவன் சிலை செய்கிறது அது.
சாலிகிராம் சாலிகிராம்.
இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து விற்கிறீங்க. காசு போய் தான் வாங்கிட்டு வரணுமா?
ஆமாங்க.
அங்கே ஒரிஜினல் தான்.
ஐயப்பன் பாசி, படிகா பாசி.
ஆ மாலை எல்லாமே வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க, ஒரிஜினல் படிகம்.
ஆஹா. ஆ
அதெல்லாம் காசில் போய் வாங்கி ஆக்குறா.
சரி சரி சரி. என்ன விலையெல்லாம் கொடுப்பீங்க அது படிகை மாலையெல்லாம்?
ஏனுங்க, படிகை மாலை 1000 ரூபா, 1500, 500 ரூபா.
படிகை மாலை 1000. ஆஹா. இது எவ்வளோ வருதுங்க இந்த மாலை?
இந்த டூப்ளிகேட் வந்து எல்லாம் கம்மி விலைங்க. இது சாதா, அது 500 ரூபா, 600 ரூபா சொல்லி 500 ரூபா.
இது எவ்வளோ வருது? இது 500 ரூபா வருதா? ஆஹா. கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க கேட்டால். இந்த மாலையெல்லாம் துளசி மாலைங்களா? இதெல்லாம் என்ன மாலை?
இதெல்லாம் துளசி மாலை, உத்ராட்ச மாலை.
ஆ
இது உத்ராட்ச மாலை, ஐயப்பன் கோயில் சீசன் ஓடும்.
இதெல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வர்றதா இல்லை நீங்கள் கோர்க்கிறதா?
வாங்கிட்டு வர்றதுங்க. இது கம்பி நாங்களும் தான் பின்னணும், எங்களுக்கு தவிர வேறு யாரும் பின்னுறது இல்லை.
ஆஹா. இது ருத்ராட்ச காய்ங்களா?
ஆமாங்க,
பழந்த இழந்த பழம் இது மாதிரி இருக்கு.
நாங்கள் ஊசி மணி பாசி வைக்கிறவங்க, நாங்கள் தான் பின்னுவோம். ஐயப்பன் மாலை,
அதான் அதான். ஆஹா. இதெல்லாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் பின்னுறது.
காளியம்மா மாலை, எல்லா மாலை, முருகன் மாலை,
சரி சரிங்க. பசங்களையெல்லாம் படிக்க வச்சிட்டீங்க இந்த தொழில்.
ஓம் சக்தி மாலை, எல்லாம் நாங்கள் தான் பின்னுவோம்.
இல்லை பசங்களையெல்லாம் படிக்க வச்சிட்டீங்க.
ஏனுங்க, பசங்க பிள்ளைங்க எல்லாம் படிச்சிருக்காங்க,
பசங்களையெல்லாம் படிக்க வச்சிட்டீங்க இந்த தொழில். சார் பரவாயில்ல, எல்லாம் படிக்க வச்சிட்டீங்க. எல்லாம் நல்ல வேலையில் இருக்காங்க. சம்பளம் கம்மினால வேலைக்கு அனுப்பாமல் இருக்கிறீங்களா?
போகாம இருக்கிறாங்க, இன்னும் படிக்கிறாங்க.
ஆ இன்னும் படிக்க வைக்கிறீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. படிப்பு தான் ரொம்ப முக்கியங்க. பரவாயில்ல. நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டுறதா அப்புறம் அவங்க.
இந்த தொழிலெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
இது எங்கள் விட நின்றுடுச்சு, அவ்வளோதான்.
அதான் அதான். நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் அவங்க படக்கூடாது இல்லைங்க.
ஆமாங்க, அங்கே நல்ல முறையாக போகும்.
அதுக்காக. ஆ
நாங்கள் 10 தலைமுறை இதே தொழில், ஊசி பாசி தொழில்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. 10 தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கீங்க. அடே சாங்.
10 தலைமுறைனா வந்து முதல்ல வந்து நரிக்குறவர்னு பேர்.
ஆ
நாங்கள் மலைக்குறவர்.
மலைக்குறவர். ஆ
அது தொழில் பண்ணுறதுனால நரிக்குறவர்.
நரிக்குறவர். ஆ
அந்த காலத்தில் எங்களுக்கு தான் கூப்பிடுவாங்க நரி பிடிக்கிறது, அதனால நரிக்குறவர்னு பேர்.
சரி சரிங்க. ஆஹா. ஆ
எங்களுக்கெல்லாம் மலை காட்டுவாசி
காட்டுவாசி, காட்டுப்பகுதியில் வாழ்ந்தவங்க. சரி சரி சரிங்க.
மலைக்குறவர்னு சொல்லுவாங்க.
ஆ இந்த வேலையில் எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம், 500 கூட சம்பாதிக்கலாம், 2000 கூட சம்பாதிக்கலாம்.
1000 ரூபா சம்பாதிப்பீங்க. ஓ இவ்வளோதான் தொழில் வருமானம்?
நாம் திறமை பொறுத்த அளவு, நாம் கஷ்டம் பொறுத்த அளவு
ஆ இவ்வளோதான் வருமானம்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆஹா.
நம்ம வயிற்று கழுவி இருக்கிறது அவ்வளோதான்.
அதான் அதான் அதாங்க. பரவாயில்ல. பசங்களையெல்லாம் படிக்க வச்சிட்டீங்களே. இந்த
இல்லை இல்லை, அது வந்து திருப்பத்தூர்காரங்க.
ஆ
என் பேரை திருப்பத்தூர் படிக்கிறேன் பேரை
சரி சரி சரிங்க. பாத்து கடை முட்டிட்டு போகுதுங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
வால்பேரி
வால்பேரிங்களா? ஓகேண்ணா.
நரிக்குறவர்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கா அண்ணா? பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து இந்த நகை வெட்டி இந்த காலில் முள் எடுக்கிறதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த முள்ளடிக்கெல்லாம் எவ்வளோங்க ஐயா?
ஏனுங்க 70 ரூபாங்க.
இந்த முள்ளடிக்கு எவ்வளோ வருது? 20 ரூபா தானா? சரி சரி.
வாங்கி விற்கிறது தான்.
ஆஹா, இது நீங்கள் செய்கிறதில்ல?
பெங்களூர் போய் வாங்கி வர்றோம், நாம் கிளீன் பண்ணி விற்கிறோம்.
ஆஹா ஆஹா, சரி சரிங்க.
இதெல்லாம் முதல்ல ஓடிக்கிட்டு இருந்தேன், இப்போ வாங்குறது ஆஹா, அது கருப்பாக இருக்கும், அது வாங்குறது இல்லை.
நீங்கள் செய்கிறது வாங்குறது இல்லைங்களா இப்போ பொதுமக்கள்? ஆஹா, இப்போல்லாம் நவீனம் ஆயிட்டாங்க.
இது வந்து நல்ல குவாலிட்டி பெங்களூர்.
ஆ, இதுக்கு வந்துடுவாங்க.
கரண்ட் இல்லை, அப்புறம் வீடு இல்லை, வாசல் இல்லை, ரோட்டில் படுப்போம்.
ஆ, இப்போல்லாம் சென்சார் லைட்டு, சூரிய
அங்கேருந்து துரத்துவாங்க, அந்த பக்கம் துரத்துவாங்க.
ஆ
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து எங்களுக்கு வீடு, இடம், வீடு
எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆ, சொந்த வீடு உங்களுக்கு ஈரோட்டில் இருக்கா? ஈரோட்டில் இருக்குதுங்க. சரி சரிங்க. இப்படி நல்லா படிக்க வச்சிட்டீங்க.
ஏதோ எங்களுக்கு முடிஞ்ச அளவு சின்ன சாலை, சின்ன ஊடா, வருமானம் தக்கந்தது.
ஆ, அதாங்க,
வருமானம் இருக்கிறவங்க பெரிய பெரிய மெத்த
அது அவங்கவுங்க வருமானத்தை பொறுத்து அவங்கவுங்க திறமை.
கார் வாங்கி வச்சிருக்கிறாங்க.
இல்லை நீங்கள் சொன்னீங்களே ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கலாம், 500 ரூபா சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி அவங்கவுங்க திறமை அவங்க சம்பாதிக்கிறாங்க.
திறமை தான் காரணம்.
தார்ஸ் ஓட்டு காட்டுறாங்க, ஓடு ஓட்டு காட்டுறாங்க.
நாம பொழுது வரைக்கும் கஷ்டப்படலாம்.
ஏன்னா ஆ
என்னால் முடியும் 2000 சம்பாதிக்க முடியும்.
ஆ,
அது முடியாது வெயிட்டு தூக்கி.
அதாங்க.
நாம பொறுத்த அளவு 500 ரூபாவோ 1000 ரூபாவோ சம்பாதிக்கலாம்.
ஆ, சரி, ஓகே ஓகே.
செஞ்சா 2000 கூட சம்பாதிக்கலாம்.
சரி சரி. கொரியரில் அனுப்புவீங்களா இந்த மாதிரி கேட்டால்?
ஏனுங்க? அப்படியெல்லாம் இல்லை, அது தெரியாதுங்க,
கொரியர்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சரி சரிங்க. ஆ, இல்லை கேட்டால் உங்கள் ஃபோன் நம்பர் போடலான்னு கேட்டேன். இல்லைண்ணா.
அது தெரியாதுங்க.
சரி சரிங்க ஐயா. இருங்க ஒரு ஃபோன்.
வாங்க வருவேன், வாரம் வாரம் வருவேன், வருவேன்.
வார வாரம் சந்தைக்கு வர்றீங்களா? எந்தெந்த சந்தைக்கு வர்றீங்க?
இல்லை இப்போதான் புதுசாக வந்திருக்கிறேன்.
வாங்க வாங்க, Gunnathur சந்தைக்கு வாங்க.
நான் திருப்பூர் பக்கம் போவேன் வியாபாரத்துக்கு.
ஆ
திருப்பூர் போயிடுவேன், கோயம்புத்தூர் போயிடுவேன், பூ மார்க்கெட்டு பக்கம் வியாபாரம்.
ஆ, குன்னத்தூர் வந்து பரவாயில்லைங்களா? இல்லை சந்தைக்கு வந்து பரவாயில்லையா வியாபாரம் Gunnathur சந்தைக்கு?
ஓரளவு சுமாராக தான்.
சரி சரிங்கய்யா. சரி.
நாங்கள் இது நம்ம அந்தியூர் போனதான் மெயின்.
ஆ, சரி சரிங்க.
இதுதான் ஆடு கோழி அங்கே நல்ல மெயின்.
அதான் ஆடுகளை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் திடீர்னு நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா, அதான் சரி உங்களை கேட்டு எடுக்கலான்னு கேட்டேன். சரி நன்றியா.
சரிங்க.